என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப யாரா அந்த பையன் கேட்டா ஒவ்வொருத்தரும் anbil mahesh பொய்யாமொழியா மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்க சொல்லணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவன் கேட்பான், இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு உங்களுடைய ட்ரெண்டுக்கு கேட்பான். என்ன கேட்பான்? என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப யாரா அந்த பையன் கேட்டா ஒவ்வொருத்தரும் anbil mahesh பொய்யாமொழியா மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்க சொல்லணும். இது anbil mahesh பொய்யாமொழி எழுதிய புத்தகமாக இருந்தாலும் இது உங்களுடைய புத்தகம், உங்களுடைய கல்வி சார்ந்திருக்கின்ற புத்தகம். உங்களுடைய தம்பியும் உங்களுடைய தங்கச்சியும் படிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கல்வி உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது பார்த்தியா, அதுக்காக எழுதப்பட்ட புத்தகம். ஆனா இந்த புத்தகத்தை யாரா எழுதுனா யாரா அந்த பையன் சொன்னா எல்லாரும் சொல்லுங்க, நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு தைரியமாக நீங்க சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். பல நேரங்கள்ல இந்த மண்டபத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். ஏன் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து ஒரு பார்வையாளர் கீழே உட்காந்து நான் பார்த்துருக்கிறேன். பல நேரங்களில் திருமண நிகழ்ச்சி போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் இங்கே வந்து நான் கலந்து கொண்டு போயிருக்கிறேன் நான். ஆனால் இந்த முறை வந்தது என்பது இந்த மத யானை புத்தகத்தை பற்றி எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் எங்களுடைய ஐயாவுடைய உரையை கேட்பதற்காக வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இது என்னுடைய வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு பெருமையாக பேராக நான் கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த நேரம் என்பது சுயமரியாதை இயக்கம் ஏறத்தாழ நூற்றாண்டை கடந்திருக்கின்ற இந்த வேளையில் இப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதுகின்ற அளவிற்கு நமக்கு தேவை இன்னும் இருக்கிறது என்று சொன்னால், ஐயா தொண்ணூறு அல்ல ஐயா, நூறு வயசை கடந்து நீங்க இருக்கணும் ஐயா, நீங்க இருந்து இந்த கருத்துக்களை பரப்ப வேண்டும் ஐயா என்பதற்காகத்தான். ஆக இது உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம் என்று சொன்னால் நீங்க ஒரு இடத்துல நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, எங்களுக்கே தெரியும். நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். விடுதலையை பார்க்கறதா இருந்தாலும் சரி, சமூக வலைத்தளம் பார்க்கறதா, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கருத்தை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த எனர்ஜி உங்களுக்கு எங்கேருந்து வருது எங்களுக்கு சத்தியமா தெரியல. ஆனா உங்களை பார்க்கும்பொழுது எங்களை போன்ற இளைஞர்களுக்கு இன்னும் உழைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு வருகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.